வந்து நுவரெலியால பெல்மோரல் ஒரு எஸ்டேட்ல இருந்து தான் வர்றேன். அங்க உள்ளவங்க வேலை பார்க்குற ஒரு நாள் சம்பளம்
அவங்கெல்லாம் நாங்க அனுப்புனது வந்து எங்களுடைய ஒவ்வொரு நாள் சம்பளத்துல நாங்க அரிசி வாங்கி சாப்பிடுற சம்பளத்தை கொடுத்து நாங்க நிகழ்ச்சிக்கு அனுப்பி இருக்கிறோம்.
News 1, 2, 3.
கல்லாக நின்னாயோ. எனக்கு இந்த ஸ்டேஜ் கிடைச்சதுக்கு என்னோட எஸ்டேட் ஆட்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. உங்களை
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சரிகமபா இசை நிகழ்ச்சி குறித்து தற்போது ஈழத்தமிழர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். எங்களுடைய பிள்ளைகளை ஏழ்மை பிள்ளைகளாக ஏன் காட்டுறீர்கள்? எங்களுடைய நாட்டை வைத்து ஏன் பிழைப்பு நடத்துகிறீர்கள்? அந்த பிள்ளைகள் நல்ல வசதியோடு இருக்குது, அந்த பிள்ளைகளை அப்படியே காட்டுங்கோ, ஏன் கஷ்டப்பட்ட பிள்ளை மாதிரி காட்டுறீங்கள்? ஏன் எங்களை வச்சு பிழைப்பு நடத்துறீங்க? நாங்க கஷ்டப்பட்ட காலத்துல நல்ல நிகழ்ச்சிகளை நடத்தினீங்க, இப்ப எங்களோட பிள்ளைகள் எல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்தா பிறகும் ஏன் எங்களை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? எங்களை ஏன் கஷ்டப்பட்டவர்களாக காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி ஈழத்தமிழர்கள் ஜீ தமிழ் நிகழ்ச்சி தொடர்பில பலரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்நிலையில பாத்தீங்கன்னு சொன்னால் சரிகமபா நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சினேகாவின் பெற்றோர் தற்போது தங்களுடைய பிள்ளை குறித்து ஒரு உருக்கமான வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் இந்த காணொலியில உங்களோட முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. எல்லோருக்கும் தெரியும், ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்ற சரிகமபா இசை நிகழ்ச்சியில இலங்கையை சேர்ந்த 3 போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் சுவிஸ் நாட்டை சேர்ந்தவர், அவரது பூர்வீகம் ஈழத்தமிழர் தான். அந்த வகையில தற்போது ஈழத்தமிழ் பெண் அதிகமாக எல்லோராலையும் விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த பிள்ளை இலங்கையில ஒரு இசை நிகழ்ச்சியில கலந்து கொண்டு தன்னுடைய திறமையை நல்லா வெளிப்படுத்தி இருக்குது. அதுல அந்த பிள்ளைய நல்ல வடிவா ஒரு ஏழ்மையான பிள்ளை மாதிரி காட்டில நல்ல ஒரு வசதியான பிள்ளையாக தகுந்த மேக்கப் தகுந்த உடையெல்லாம் போட்டு அந்த நிகழ்ச்சியில அந்த பிள்ளை கலந்து கொண்டிருக்குது. அந்த பிள்ளையை ஏன் ஒரு கஷ்டப்பட்ட இனி இல்லை என்ற ஒரு வசதி குறைந்த பிள்ளையாக காட்டுகிறீர்கள்? ஏன் எங்களுடைய நாட்டை எங்களுடைய மக்களை வைத்து நீங்க பிழைப்பு நடத்துறீங்கன்னு சொல்லி ஜீ தமிழ் தொலைக்காட்சி தொடர்பில பலரும் தங்களுடைய கடுமையான விமர்சனங்களை சமூக வலைத்தளங்களிலேயும் சரி யூடியூப் கமெண்ட் செக்ஷன்லையும் சரி பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளை உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளைதானாம் அந்த சினேகா. அந்த பிள்ளையின் பெற்றோரே தாங்கள் எப்படியானவர்கள், எப்படியான நிலைமையில இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை கேளுங்கள்.
நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டிருக்கீங்க. உண்மை அது இல்லைங்க. அவங்க நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்காது மேக்கப் அடிக்கிறது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை.
இதை வைத்துக்கொண்டு பல ஈழத்தமிழர்களும் சரி இந்தியாவில் இருப்பவர்களும் சரி கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் விமர்சிக்க வேண்டியது எங்களுடைய, அதாவது ஈழத்தமிழர்களாக அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள போயிருக்கின்ற பிள்ளைகளை அல்ல. நிகழ்ச்சியில தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த போன பிள்ளைகளில எந்தவித தவறும் இல்லை.
அந்த தொலைக்காட்சி நிர்வாகம்தான் இப்படி அவர்களை காண்பிக்க வேண்டும், இப்படித்தான் அவர்களை வெளி உலகிற்கு அறிமுகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களை வெளியுலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அது ஒரு விதத்தில தங்களுடைய பார்வையாளர்களை அதிகரிப்பதற்காகவும் டிஆர்பி ரேட்டிங்கை அதிகரிக்க செய்து தங்களது வருமானத்தை ஈட்டுவதற்கும் தாங்கள் ஒரு பிரபல்யம் அடைவதற்காகவும் தான் இந்த ஒரு விடயத்தை அவர்கள் செய்கிறார்கள். இந்த சரிகமபா இசை நிகழ்ச்சியில இலங்கையை சேர்ந்த போட்டியாளர்கள் மட்டுமல்ல, இந்தியாவை சேர்ந்த போட்டியாளர்களுக்கும் பேக்ரவுண்ட்ல அழுகிற மாதிரி அல்லது சோகமான ஒரு பாட்டை போட்டு பலரையும் கவர்ற வண்ணம் அவர்களுடைய குடும்ப பின்னணி, அவர்கள் எப்படியான பாதைகளை கடந்து வந்திருக்கிறார்கள், அவர்கள் மியூசிக் படித்தவர்களா அல்லது கேள்வி ஞானத்தில வந்ததான்னு சொல்லி எல்லாம் அவங்களுடைய குடும்ப பின்னணியை ஒரு சோக கீதமாக காட்டுவார்கள். இதனால அவர்களுக்கு அந்த நிகழ்ச்சிக்கான பார்வையாளர்கள் அதிகரித்து கொண்டு போகின்றது. தற்போது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகின்ற சரிகமபா நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆவலோடு இருக்கிறார்கள். எப்படி இந்த நிகழ்ச்சி மூலம் மக்களை கவர முடியும், எப்படி இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பினால் அதிகமான மக்களால இந்த நிகழ்ச்சி பார்க்கப்படும் என்று சொல்லி பல விடயங்களை ஆராய்ந்துதான் செய்வார்கள். எந்த ஒரு மனிதனும் தங்களுடைய கஷ்ட துன்பங்களை வெளியில சொல்லும் போது அதை கேட்கிறவர்களுக்கும் சரி, அதை கண்ணால பார்க்கிறவங்களும் சரி கட்டாயமாக இரக்கப்படுவாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் தற்போது இந்த ஜீ தமிழ் தொலைக்காட்சி சரிகமபா இசை நிகழ்ச்சியை ஒளிபரப்பி கொண்டிருக்குது. சோக கீதங்களை போட்டும் அவர்களுடைய குடும்ப பின்னணியை கஷ்டமாக காட்டியும் அவர்களுடைய ஆடைகள், அவர்கள் முக ஒப்பனை செய்யாமல் வார விதம் என்று சொல்லி ஒரு ஏழ்மைப்பட்ட பிள்ளையாக அவர்களை சித்தரித்து காட்டுவதன் மூலம் பார்வையாளர்களை அதிகமாக ஈர்க்கிறார்கள். இதனால பாத்தீங்கன்னு சொன்னால் இப்போது அந்த போட்டியில கலந்து கொள்ள போயிருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு தான் நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. பலரும் விமர்சிக்கிறதால அவர்களும் இதை பார்க்கும் போது அவர்களுக்கும் ஒரு மன உளைச்சல் ஏற்படும். ஏன் இப்படி என்ன விமர்சிக்கிறாங்க, நான் என்னுடைய திறமையை தான் வெளிப்படுத்த போனேன், அந்த தொலைக்காட்சி நிர்வாகம் என்ன இப்படி இப்படி செய்யுங்கோ, இதைத்தான் நீங்க போடணும், இந்த உடுப்பைத்தான் நீங்க அணியணும் என்று சொல்லிக்க நான் அதை மீறி என்னால் ஒன்றுமே செய்ய இயலாது, அவர்கள் சொல்லுவதைத்தான் என்னால கேட்க முடியும், அதை வெளியிலையும் சொல்ல முடியாது, எனக்குள்ளேயே வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளை நிச்சயமாக கஷ்டப்படும். வெளியிலிருந்து விமர்சிப்பவர்களுக்கோ அல்லது கேள்வி கேட்பவர்களுக்கோ உள்ளுக்குள்ளே என்ன விடயம் நடக்குது என்று தெரியாது. அவர்கள் விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த நிலையில இருக்கிற அந்த பிள்ளைக்கோ அல்லது அந்த ஒரு சக சகோதரருக்கோ தான் தெரியும் தான் என்ன மாதிரியான நெருக்கடியில் இருக்கிறேன், தனக்கு என்ன பிரச்சனை இருக்குது என்று சொல்லி. அந்த பிள்ளை பாடல் திறமையை வெளிப்படுத்தி தன்னுடைய ஒரு திறமையை உலகறிய செய்யணும், தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் என்று தான் போயிருக்குது. அப்படி போன நிலையில நீங்க தொடர்ந்து அந்த பிள்ளையை போட்டு விமர்சித்து கொண்டிருக்கேக்க தான் அந்த பாட்டு போட்டியில கலந்து கொள்ளுறதா, தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுகிறதா, அல்லது இப்படியான விமர்சனங்கள் வருது, இந்த விமர்சனங்களுக்கு நான் என்ன செய்கிறது என்று மன உளைச்சல்ல இருக்கிறதா, இல்ல நீங்க அந்த விமர்சிக்கிறவங்க அந்த பிள்ளையினுடைய மியூசிக் திறமையை வெளியுலகிற்கு காட்டுவதற்கு ஏற்பாடு செய்து கொடுப்பீங்களா? இல்ல வெறுமனேயே விமர்சிக்க மட்டும்தான் முடியும். அந்த தொலைக்காட்சி நிர்வாகம் தன்னுடைய பிரபல்யத்தை அதிகரிக்கிறதுக்கு இப்படித்தான் செய்வார்கள். அதுக்கு எங்களுடைய பிள்ளைகளை, கலைத்திறமையை வெளிப்படுத்த போன பிள்ளைகளை தவறு சொல்ல முடியாது. இலங்கையில அப்படியான ஒரு ஊடகமோ அல்லது அவர்களுடைய திறமையை வெளியுலகிற்கு காட்டுறதுக்கான ஒரு சிறந்த ஒரு வழி இருந்தால் அவர்கள் நிச்சயமாக அதனூடாக தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி இருப்பார்கள். கலைத்துறையில குறிப்பாக மியூசிக், நடனம், திரைப்படங்களை நடிக்கிறது இப்படியான விடயங்களுக்கு இந்தியாவிற்கு தான் செல்ல வேண்டும். உண்மையிலேயே எங்களுடைய ஈழத்து சினிமா, ஈழத்து மியூசிக், ஈழத்து நடன கலைஞர்கள் என்று சொல்லி இப்போதுதான் எல்லோரும் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வாரார்கள். அந்த வகையில தங்களுடைய திறமைகளை வெளியுலகிற்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வேறு நாடுகளுக்கு பயணிப்பதோ அல்லது அங்கே இருக்கின்ற ஊடகங்களில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதோ பெரிய விடயம் அல்ல. அது உண்மையிலேயே வரவேற்க வேண்டும். தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு களம் இருக்குது. அவர்கள் அங்கே இருந்து வந்து எங்களுடைய பிள்ளைகளின் திறமைகளையும் வெளிக்காட்டுகிறார்கள் என்று நாங்கள் ஒரு விதத்தில் சந்தோஷப்படணும். ஆனால் அவர்கள் தங்களுடைய டிஆர்பிக்காக செய்கிற விடயங்களை வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறதால எங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த போனவர்கள் தான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் சபேசன் கூட இலங்கையில தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார். நிறைய இடங்களில சக்தி சூப்பர் ஸ்டார்ல வந்திருக்கிறார். அதே போல இன்னும் ஒரு தொலைக்காட்சியிலையும் ஒரு பாடல் நிகழ்ச்சியில தொடர்ச்சியாக கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தனக்கான அங்கீகாரம் எது, தான் எந்த நிலைக்கு போனால் தனக்கான அங்கீகாரம் சரியாக கிடைக்கும் என்று சொல்லி அது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஒரு கலைஞனுக்கு மட்டும்தான் தெரியும். எதிரில் நின்று விமர்சிக்கிறவர்களுக்கு அவனுடைய ஆசை, அவனுடைய இலக்கு, அவனுடைய கனவை பற்றி தெரியாது, அவன் கடந்து வந்த பாதைகளை பற்றி தெரியாது. வெறுமனேயே விமர்சித்து விட்டு போகலாம். ஏன் சபேசன் மேடையில அந்த கதறி அழுததை கூட பலர் அதை வைத்துக் கொண்டு விமர்சித்திருந்தார்கள். அவன் உண்மையிலேயே இலங்கையில் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி இருந்தாலும் தனக்கான சரியான ஒரு அங்கீகாரம் இல்லை, தனக்கான வெற்றி அது போதாது, இன்னும் இன்னும் தான் மேலும் போக வேண்டும் என்று சொல்லி அவனுக்குள்ள ஒரு ஏக்கம், ஆசை, கனவு எல்லாமே இருக்கலாம். அதை அவன் அந்த இடத்துல வெற்றி பெற்ற போது, வெளிப்படுத்தும் போது அவன் அந்த வெற்றி தருணத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஆனந்தத்தில தான் அப்படியான ஒரு தருணம் அவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் பின்னணியில பாட்டெல்லாம் போட்டு இன்னும் அதிகமாக பார்வையாளர்களை கவரும் வண்ணம் செய்வார்கள். அதை வைத்துக் கொண்டும் பலர் பேசியிருந்தார்கள். அதை விட எங்களுடைய ஈழத்தமிழன் சுவிஸ்ல இருந்து வந்த கலைஞன் கூட காலில் வந்து செருப்பு தான் போட்டிருந்தார். அது கூட ஜீ தமிழ் நிர்வாகம் சரிகமபா நிகழ்ச்சி நடாத்துகிறவர்கள் தான் இப்படி நாங்கள் ஆடை அணிய வேண்டும், இப்படி நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லுவார்கள். அவருடைய சமூக வலைத்தளத்தில் போய் பாருங்க, அவர் எப்படியான உடைகள், என்ன விதமான நிகழ்ச்சிகளிலே எல்லாம் பங்கு பெற்றி பாடியிருக்கிறார் என்று சொல்லி. எங்களுடைய திறமையை நாங்கள் வெளிக்காட்ட வேண்டும், எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்றால் சில இடங்களில சிலவற்றை நாங்கள் சகித்து கொண்டுதான் போக வேண்டும். அதை மீறி நாங்க சொல்லுறதைத்தான் நீங்க கேட்கணும், நாங்க இப்படித்தான் இருப்போம், இதைத்தான் செய்வோம் என்று சொன்னால் அங்கு எங்களுக்கான வாய்ப்புகள் நிராகரிக்கப்படும். இந்த ஜீ தமிழ் தொலைக்காட்சி தொடர்பில் இலங்கையர்கள் அதிகமாக விமர்சித்து அது ஒரு பேசுபொருளாக மாறினால் அவருடைய பிள்ளைகளையும் நல்லபடியாக காட்ட வேண்டும் என்று அவர்கள் உணருவார்கள். இந்தியாவிலிருந்து இந்த சரிகமபா நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுகின்ற பிள்ளைகளையும் ஒரு சில பேரை அவர்களுடைய வறுமை நிலை, அவர்களுடைய குடும்ப பின்னணியை இப்படித்தான் காட்டுகிறார்கள். ஆகையால நீங்க அதிகம் அதிகமாக இன்னும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறதால அந்த பிள்ளைகள் தான் மன உளைச்சலுக்கு உள்ளாகும். திறமையை வெளிக்காட்ட போன இடத்துல எதை அவர்களால சமாளிப்பது, எந்த விடயத்திற்கு பதில் கூறுவது என்று தெரியாமல் அவர்கள்தான் திக்கு முக்காட போகிறார்கள். இப்போது சினேகாவின் பெற்றோர் ஒரு காணொளியை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன, தங்களுடைய பிள்ளை வந்து இலங்கையில உள்ள ஒரு தொலைக்காட்சியில தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கு போயிருந்த அவங்க தான் என்னுடைய பிள்ளைக்கான உடுப்பு, போக்குவரத்து செலவு, சாப்பாடு எல்லாம் கொடுத்தாங்க. நாங்க கஷ்டப்பட்ட குடும்பம் தான், நாங்க இப்படித்தான் இருக்கிறோம், நாங்க ஒரு ஏழ்மையான குடும்பம் என்று சொல்லி மிகுந்த ஒரு கவலையோட வெளிக்காட்டியிருந்தாங்க. ஆகையால விமர்சிப்பவர்கள் அளவாக விமர்சியுங்கள், அவர்களுடைய மனதினை காயப்படுத்தாதீர்கள். திறமையை வெளிக்காட்ட போன இடத்தில அந்த பிள்ளைகளை மேலும் மேலும் விமர்சித்து தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்காதீர்கள். அந்த பிள்ளைகள் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டட்டும், நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற திறமைகளை வெளிக்காட்டுங்கள். அந்த பிள்ளைகளை பற்றி விமர்சிப்பதை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்ளுங்கள். தொலைக்காட்சி நிர்வாகத்தை பற்றி விமர்சிப்பது தவறு அல்ல. அவர்கள் எங்களை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். உண்மையிலேயே அது உலகறிந்த விடயம். அப்படி இருக்கையில் அதுல எங்களுடைய பிள்ளைகள், எங்கள் உறவுகள் தான் பாதிக்கப்பட போகிறார்கள். தயவு செய்து விமர்சிப்பவர்கள் கொஞ்சம் சிந்தித்து அளவாக விமர்சியுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.